மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன். இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே மாதம் வந்து பதினெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு மாற போகிறார். அதாவது ஆறாம் இடத்துல போய் மறைய போகிறார். குரு பகவான் யாருன்னா பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடையவர் வந்து ஆறில் மறையிறது மிகப்பெரிய வெற்றியையோ வெற்றி வாய்ப்புகளையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் உண்டு பண்ணும். ஏன்னா ஆறு பன்னெண்டு மூணு பன்னெண்டு கூடியவர் ஆறில் போய் மறையிறதோ இல்லை ஆறு கூடிய பன்னெண்டு மூணில் மறையிறதோ அது வந்து விபரீத ராஜயோகத்தை சேர்ந்தது. அதனால் குரு பகவான் உடைய பன்னெண்டாம் இடத்துக்குரியவர் மூன்றாம் இட தைரியஸ்தானாதிபதி போய் மறையிறதுனால எந்த கஷ்டமும் கிடையாது. மேலும் அதிர்ஷ்டம்தான் உண்டாகும் மகர ராசிக்கு. மேலும் குருவனுடைய பார்வை பலன் இருக்கிற இடத்த விட பார்க்குற பல இடத்துக்கு தான் பவர் அதிகம். அது மாதிரினா பத்தாம் இடத்தை பார்க்குற தொழில் ஸ்தானம், தொழில், வேலை வாய்ப்பு இதெல்லாம் கண்டிப்பாக நல்ல முறையில் அமையும். அடுத்தது பன்னெண்டாம் இடம் அயன சயன போகத்தை பார்க்கறதுனால வெளிநாடு வாய்ப்பு இது வரைக்கும் யார் யாருக்கு தடைப்பட்டதோ அதெல்லாம் கிடைக்க போகுது. அடுத்து ரெ அடுத்தது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குறார். பொருள் வரவு, எந்த செயல் செய்யணுனாலும் ஒரு பொருள் வேணும். அந்த பணத்தையோ இல்லை பொருளையோ எதாக இருந்தாலும் வீடு வாய்ப்போ அல்லது எல்லாமே பொருளை சேர்ந்தது தான், அதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகிறார் ரெண்டாம் இடத்து பார்வையினால். ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் பத்தாம் இடம் வலுப்பெறதுனால மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் தனுசு மகர ராசி அடைய போகிறாங்க.